மூன்றாம் பாசுரம். தோன்ற காரணம். திருப்பல்லாண்டு பாடினவர் தம்முடைய மங்களாசாசனத்தின் முழு திருப்தி பிறவாமையாலே மல் தோளுக்கு அன்பராய் வாருங்கோள், தின்தோளுக்கு பகைவராய் சென்று அழியாதீர்கள், பல்லாண்டு பாடுங்கள் என்று ஊரில் உள்ளவர்களுக்கு உபதேசம் செய்கிறார். அடியார் தங்கள் இன்பமிகு பெருங்குழுவு கண்டு என்றும், அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்றுகொலோ என்றும் ஆம். கண்ணாலே காண்பதும் அந்த திரளிலே கூடி மூழ்குவதும் புகுவதும் என்றுமே பேரின்பப் பேறு.
வாகாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொள்மின். கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதல் ஒட்டோம். ஏழாட்காலும் பழிப்பு இலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாலாகப் படைப்பொறுத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
விளக்க உரை. வாழாள்பட்டு வாழ்வாங்கு வாழ விரும்புமவர் ஒப்பற்ற இன்பமாய் இருப்பதான வாழ்வு. எம்பெருமான் கண்ணனைக் காட்டிலும் வேறுபட்ட விஷயங்களில் தேவதாந்தரங்களில் அடிமை மண்டியிடுவது திருப்தி செய்விக்க இயலாதவர் செய்த செய்வதற்கு அரிது துன்பமும் ஆகும். நல்ல பதார்த்தத்தை ஒருவனாக புசிக்கலாகாது. பிறனுக்கு வசப்பட்டிருக்கை முழுவதும் துக்கரூபமானது. சுகதுக்கங்களுக்கு சுருக்கமான தகுதியான இதை அறிய வேண்டும். பிறருக்கு அடிமை செய்வது நாயின் தொழிலாகச் சொல்லப்படுகிறது. வாழாள்பட இதனை விளக்க வேண்டும். கண்ணன் அடிமை செய்வதிலும் பிற பலன்களை இச்சித்தல் பலன் தடையே குந்தகமே. பிற பலன்களை விரும்பாது கண்ணன் அடிமையே விரும்பும் அடியவர் அன்பர். சம்சார விரக்தி மனத்தினால் வாழ்வை உடனே முடிக்க வேண்டுவதும் துக்கப்பரமாக இருக்கும். சாதனச் செயல்களை செய்து ஒரு பலனை இச்சிப்பதாலே அவன் அறிவில் ருசியில்லை. இந்த குறைகள் ஒன்றும் இன்றிக்கே பலன் பெறும் நோக்கத்திலே புகாது தன்னை மட்டும் காப்பாற்றிக் கொள்ளும் எண்ணம் இல்லாமல் கண்ணன் மங்களத்தையே விரும்ப எல்லாமும் கைவரப்பெற்ற தன் நியமத்தால் நடத்தி போருகிற ஈசன் கண்ணன் இவரின் குணத்தைக் கண்டு இது ஒரு காதல் அன்பு இருக்கிறபடியென் என்று மிகவும் பிரீத்தனாக இவருக்கு அந்த பிரீதியே அன்பே புருஷார்த்தமாய் பலன் வரம் பேறு ஆக இரே இருப்பது. பட்டு என்றது உவர்க்கடலிலே முத்துப்பட்டது என்பது போல நான் எனக்கு என்று இருக்கிற சம்சாரத்தில் கண்ணன் நலத்தை அவனின் அடிமையில் போது போக்கும்படி கை ஒழிந்திருப்பவர் சிலரைப் பெறுகை பெரும் லாபம் என்பது தோற்ற அருளிச் செய்கிறார். நின்றீர் வாயு பரவசமாய்த் திரிகின்ற நேரம் போலே, காற்றால் அடிக்கப்பட்டு அலைகின்ற புல் போலே, கர்ம வினைகளில் அடிக்கப்பட்டு திரிகிற சம்சாரி சேதனனுக்கு கண்ணன் ஞானபக்தி பூர்வமாக தானே வளரப்பெற்று அதனை விரும்பினால் இரே நிலை நின்ற தன்மை உண்டாவது. தன்னைச் சரணமடைபவர் கிடையாதென்று கண்ணன் கை நழுவவிட்ட சம்சாரம் ஆகையாலே ஆள் தேட்டமாய் இரே இருப்பது. அனன்ய பிரயோஜனரான வைணவர்களும் பிற பொருள் காமம் இல்லாதவர்கள். நம்மை விரும்புவார் சிலர் உண்டாவதே என்று கூட அவர்களுடைய சொரூப பாவம் ஆராய்வதற்கு முன்பே அவர்களோடு கலந்து கொடு நிற்கும்படியான ஆசை சொல்லுகிறது. மண்ணும் மணமும் கொள்மின் என்கிறார். மண்ணுக்கும் மணத்துக்கும் உரியவர் அந்தரங்கரான அடியாரிரே. அடிமை விலையோலை எழுதும்போதும் மண்ணுக்கும் மணத்துக்கும் உரியனாக வேண்டும் என்றே பட்டோலை எழுதுவது. மண்ணாவது சுவாமிக்கு ஒரு மங்களம் உண்டானால் அங்குரார்ப்பத்துக்கு புழுதி மண் சுமக்கை, மணமாவது அந்த திருவிழாவுக்குத்தான் அபிமானியாக இருத்தல். இந்த இரண்டும் சகல திருவடிக்கீழ் குற்றேவலுக்கும் உதாரணம். கொள்மின் தரக்கொள்ள வேணும். கூழாட்பட்டு ஆழ்வார் அழைத்த நோக்கம் அறியாது பிற பலன்களில் ஆசை உள்ளவர்கள் சம்சாரிகள் பிரயோஜனாந்தபனர் போகத் தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் குழுவில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்கிறார். கூழாள் சோற்றுக்காக தன்னை எழுதி கொடுக்கை. இது பிற பலன்களில் ஆசைப்படுபவர்களுக்கு உதாரணம். கண்ணன் தாஸ்யம் போகம் என்றிருக்கும் எண்ணமுடையார் வாருங்கோள்.
என்கிறார். பட்டு என்றது அகப்பட்டு என்கிறபடி. பாசபந்தம் ஆகையாலே உயிர் சொரூபத்துக்கு பகையாகி தீங்கை விளைப்பதாலே சொல்லுகிறது. வைணவர்கள் கண்ணன் தாசர்களை உள்ளீரேல் என்று தேட வேண்டியிருக்க பார்த்த பார்த்த இடங்களில் எல்லாம் பிற பலன் காமர்களாக இருப்பதால் நின்றீர்கள் என்கிறார். எங்கள் குழு என்று தங்களுக்கு உண்டான கொள்கையை முன்னிறுத்தி அருளுகிறார். சரீர இச்சை விரும்பிகள் தேவதாந்தரங்களில் ஈடுபடுவார். இந்த குழுவினில் புகுந்தால் பிற பலன்களில் நாட்டமாக இருப்பவர் பிற பலன்களில் இச்சையற்று சாதனச் செயல்களில் ஈடுபடாது கண்ணன் நாமமே சொல்லி இன்புறும் கூட்டமன்றோ எங்களுடையது. அதனால் புகுதல் ஒட்டோம் என்கிறார். அடியோம் என்றவர் ஆரே புகுவர் என்று ஒரு குழு சேர்வதற்கு விரும்புமவர் தயவு தாட்சண்யம் பாராமல் புகுதல் ஒட்டோம் என்பான் ஏன்? பிற பலன் காமர் பிற பலன் காமம் அற்று கண்ணன் தாசமே தாரக போஷக போக்கியமாக இருக்குமவர்களுக்கு கூடா நட்பு என்று கருதுகிறார் என்பது ஆகிற்று. எங்கள் திரளைக் காட்டிலும் உங்கள் திரளுக்கு வேறுபாடு என்ன என்றால், ஏழு ஆட்காலமும் பழிப்பிலோம் நாங்கள் என்றது ஏழாள் தமக்கு கீழே மூன்றும் மேலே மூன்றும் தாமுமாக ஏழு தலைமுறை சொல்லுகிறது. இதனை இந்த ஏழையும் கீழே ஓர் ஏழையும் மேலே ஓர் ஏழையும் ஆக இருபத்தி ஓர் படிகாலைச் சொல்லிற்று. ஏழாட்காலும் என்ற வார்த்தை இவ்வளவும் செல்லுகிறது. இதனால் வாரிசுகளிலே ஒருவன் கண்ணன் அன்பன் அடியவனாகி பிற பலன்களில் இச்சையற்றவன் ஆனான் என்றால் அவன் ஒரு உறவின் காரணமாக கண்ணன் அருள் சம்பந்தி சம்பந்திகள் அளவும் செல்ல கீழும் மேலும் வெள்ளமிடுகின்றது. பழிப்பிலோம் பிற பலன்களில் இச்சையற்று திருவடிக்கீழ் குற்றேவல் விரும்புமவர்க்கு பழிப்பாவது பிற பலன்களை விரும்பி சாதனச் செயல்களில் ஈடுபடுவது. அவற்றை உடையோம் அல்லோம் என்கிறார். நாங்கள் எங்கள் குழு என்பதனை கண்ணன் அடிமையில் வந்த செருக்குத் தோற்றச் சொல்லுகிறார். ஒரு காரியம் வேண்டி மங்களாசாசனம் பண்ணும் கூட்டமல்ல எங்களுடையது. முன்பு நடந்த செயலுக்கு இன்றிருந்து வயிறு பிடிக்கும் திரள் எங்களுடையது. இராக்கதர் வாழ் இலங்கை துர்மானிகள் களித்து வாழும் தேசம்.
புறம்போய்ப் பிறரை இம்சித்து குளவிக் கூடு போலத் திரண்டு கடலையும் மதிலையும் அரணாக்கி அமணக் கூத்தடிக்கும் தேசம். இலங்கையில் ஆள் பாழாகும்படி இராவணனையும் அவனுடைய தீமைகளுக்குத் துணையான அரக்கரை அழியச் செய்து அவ்வூரை மூலையடியே போம்படி செய்தான். இப்படிச் செய்தது ஈசனாய் சங்கல்பித்து அழிக்காமல் எதிரிகள் அம்பு மார்பிலே தைக்கும்படி போரிட்டவன். பல்லாண்டு கூறுதுமே அப்போதைக் கையும் வில்லுமாய்ச் சீறிச் சிவந்து எதிரிகள் மேலே அம்பெய்த போதை சீறின வடிவழகுக்கு மங்களாசாசனம் பண்ணிப்போகும் சிலர் காண் நாங்கள் என்கிறார். அக்காலத்தில் முதலிகளும் அம்புக்கு இராய்க்கப் பணி செய்து போனதாலே மங்களாசாசனம் செய்வாரைப் பெற்றதில்லை. பிராட்டி பரிந்தபோதே பிராட்டி பிரிந்தபோதே நம் குடியிருப்பு பெற்றோம் என்கிறபடி மகிழ்ச்சியாலே பிரம்மாதிகள் பிறரானார்கள். அதால் அந்த காலத்தில் மங்களாசாசனம் பண்ண பெறாத குறை தீர இன்று இருந்து மங்களாசாசனம் செய்வார்கள் நாங்களே வாழாட்பட்டவர்கள். ராமன் எதிரிகளே கூழாட்பட்டவர்கள் என்கிறார்.